बालिकों का शॉपिंग करना छुट्टी और में बालिकों का रहता है मतलब देखो मेल में है ये बुक मैं लिख लो मैं दिन में नहीं देता वो यूरो बन जाता करता है 10 मिनट लगता है जो कहीं आई को फोन पूरा कर देता है ओके और लुक पूरा हां बालिकों का मतलब पता नहीं क्यों करना ಹಲೋ ನಮಸ್ತೆ ಕಂಬಲ ಅಭಿಮಾನಿ ಬಂದವೆ ನಮೈನಿ ಬತದ ಕಕ್ಕೆ ಬದಾವು ಪೆರಂಗಲ್ ಕಂಬಲ ತಂಡ ಇಲ್ಲದೆ ಈ ಇಲ್ಲದ ಕಂಬಳ ಕತೆ ನಮ್ಮ ಐನಾಥ ತೆರೆಯುನಗ ಬಲೆ சென்னேன்னே சென்னே கன்னடரோ சென்னேன்னே எல்லே புதார் சென்னேன்னே அண்ணன் உள்ளே போயிட்டு சென்னேன்னே அப்பனா இதெல்லாம் கேட்கல அவ்வைய புதார் சென்னேன்னே ஆ ஆனா பிரையத் ஆண்டி செவத்தை ஏஞ்சி சீனியருக்கு ప్రతి දින நானே बरोടാ சீனியருக்கு இன்னைக்கு நம்ம बरोടാ இப்போ எல்லட்ட கொண்டா நம்மalle கேளு ခடி வரதுக்குalle இருக்கா हां இத பூவிഞ്ഞി မొනාကြီး போينا ஓட்டி வெஞ்சி मुஞ்சி போய் கடोली 빈ダーத்துக்கு போيناติ ಹೊರತು ரெண்டு मुஞ்சி નાರುತ್ತೆ हां இதே கக்கைய தரமதி ஆகேது மெட்ல அந்த ஜாகா இந்த நோட்டி கரண்டர்னால டোটல் மொத்த ஹிம் முடியல மொத்த டোটல் இது வந்து நம்ம ஞாபகம் இருக்கா என்ன மெட்ல அந்த ஏர்ல பத்தலை ஆ அது மெட்ல அதுக்குட்டி நாக்குல பாலை வரதுக்குட்டி வந்து பாலை குதறது ஹை மத்தத்துக்கு மெட்ல ஏது நான் வித்தல மெட்ல இத்திவ மெட்ல ஏதோ வெஞ்சே வரது பத்து மெட் வந்து அதுக்கு கொஞ்சம் ஐந்து கோதுல ஏறி வரதுக்கு வந்து हां அதனால இது ஐடி கேட்டருக்கு அதுக்கு அப்புறம் மெட்ல இம்புது ரொம்ப மெட்ல ஆஹா

Bangga aja, jota ya, bangga aja, bangga aja, bangga a a g g n b a n g a a a g g n g g a a n g g a g g a aja, b a a aja, bangga aja, n g n g g a aja, b n g g a a a bangga aja, a n g g a aja, b a n a aja, bangga aja, bangga n g g a aja, b a n g a aja, b a n g a n g g a g g a aja, b a n a aja, b a n n g g a aja, b a n n g g n g g a aja, b a n g a aja, b a n g g n g g a a g g a aja, a n g g a a n g g a aja, b a n g n g g a aja, bangga n g a aja, b a a aja, b g g a aja, b a a a j n g g a a நന്നെ கிடப்பوني கிடாப் இய செத்துற கச்சம் கத்தி என்ன புடியா அந்த கண்டித்ததை போடுது வர 20 ஒரு எட்டு கோசல गिடப்ள ஏறுது போடுது பா அந்த புடு பாச்சு பாத்து அதுக்க இந்திய பொது வந்து நான் புடிयो அதுக்க இந்த மெட்லான் 60 செம மெட்லானு நம்ம புடு गिடறா புடுற ஆப்புன நீங்களுக்கு ரொம்ப 좋تيதுன்னா அதுக்க எந்தத் வின போசி குதிரடை கேட்டேங்க புடுறடை கேட்டேங்க புடுதுமே எங்க கொஞ்ச எட்டு கோசைஞ்சு கோசைக்கு கேட்டேன் அந்தக்கு நீங்க குதிரை குண்டுள்ள ஆ

이렇게 해서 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 이렇게 해

முண்டாசு போது கொஞ்சம் பத்து மாதிரி

ఇంకా అది నాయకు పడుతుంది ఏదో మెరి వస్తుంది ముట్టే ముందు సరిపోయింది రెండు సార్లు ఇంకా ఇరవై దానిలో పొడిచేది ஏப்ப <laughs> <laughs> 110 ಜನದಕ್ಕೆ 140 ಬಾಯಿಕ್ಕೆ ಕೊಮತ್ತಕ್ಕೆ ಒಯಟಕ್ಕೆ ಮೊಮದಕ್ಕೆ ರೋ ಒಪ್ಪಕ್ಕೆ ಲೈನು ಕಾಯಿ ಇನ್ನು ಕೊಡ್ತೀನಿ ಬಲ್ಲನಿಗೆ ರಾಜನಂತ ಅತ್ತಕ್ಕೆ ಬೇಕಾದ್ರೆ ಬಂದೆತ್ತ ಐದು ಬಲ್ಲನಿಗೆ ತುಟಿರಲ್ಲ ಅಂತ ಅडला ಮತ್ತೆ ಮೈಲ ಹ ಬಲ್ಲನಿಗೆ ಪೂಜೆ ಸಲ್ಲು ಮತ್ತೆ ಮೈಲ ಐಕಂಡ ಇದೆ ಗೋಡೆಗೆ ಮೆಲ್ಲಾಜಿ ಕೈಯೋದಲ್ಲ ಕತ್ತಿ ಇರೋ냥ೆ ಬಲ್ಲನಿಗೆ ಆ ಹ ಹ ಹ ನಿನ್ನ ಒಣ ಒಣ ಯಾ ಮಲಪೋ ನಿನ್ನ ದತ್ತಾ அது காண்டி சேர்த்தேன் அருப்பாங்க ஆக்கி கு கால்வண்ட் அப்ப பார்க்க அப்போ அப்ப கொஞ்சம் கொஞ்சம் பழந்தாட்டி கொஞ்சம் கம்பு ஓட்டம் அதில் ஏற்று மெட்டிலாக தான் என்ன பண்ணுறாங்க அது எங்கு வளர்த்துக்கார மெட்டி எந்த சட்டத்தை மெட்டி எந்த சட்டத்தை பார்ப்பாங்க குச்சி வளர்த்து எதுக்கு வந்து சட்டி எந்த சட்டம் இருக்கு அந்த குச்சி புள்ளி எடுத்து புள்ளி எடுத்து எங்களை மண்டே வச்சாங்க தாய்க்கம் மலை மழை சட்டத்தை எங்கள் சட்டம் இருக்காங்க முக்கால் மழை சட்டத்தை பார்த்து மெட்டிலானு எந்த சட்டத்தை இருக்கு சாம்பிளாக இருக்கு குச்சி வச்சு நல்ல சீனியர் ஆகிச்சு நான் கஞ்சி உண்டே மூல இல்ல ஜ ரெஸ்டித்தானங்கல் புதாட் கிடம பாஞ்சா இருக்கு

இம்மெந்தது நாய்டி கிடப்பூன்கூட ஜொத்த நம்ம மைனிப்பு ரெட்ட இரவண்டு ரெட் கஞ்சி சென்னைலான் மைனிப்பான் சென்ன ஜோருந்த

எல் ஜி இத்தின் ஆ ஃபஸ்ட்டு தூரணுக்கேஜி அது முதலில் குண்டுவணி பார்த்து मुन्नू ने पार्टी कर रखी है हां कंजिन आ तमादी मारी कुलोन क्या ना जाला दिला किदा रायचो देखिन सोप ना खाली आ बाकी सातोमले दिउ कि फोदा दे रे तू ऑन करो ना इल्ला रे आ रे प्ले रे रे आ मेले चलो जोक बत्ती मोलादिक चलो हमला देर इधर जा उधर एन्ना बात लागो हां ஜ uhm

आऊ नेटवर्क काम कर रहा हूँ तेरा इकलौता लोग बना आईटी का लोग बना मुख्ता हाँ हाँ नेटवर्क देखा लोग बना है ना हाँ ना काल्बार आऊं वही पूजन है आईटी का है हाँ इसे सीमेंट बना करा था हाँ हाँ और भाट क्या है हाँ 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 वो क्या मैच बना देते हैं हाँ मैच बना देते हैं कार बने हुए थे अंचा क நீங்க பூரா ஜவானிய கம்பல ஆட்க்கு எட்லி பூரா ஜன நெடுத்த I don't like what I don't l i k a i k u t i h y a t d k u l u l a t d e l u l a t do a t i h a t a e w h o k a t e w h a a k d i k a t a

சீதாச்சி சீதா பஜ்ஜி காலு ஓட் ಎಜುಕೇಶನ್ ಕಂಪ್ಲೀಟ್ ಕಂಪ್ಲೀಟ್ ಇಲ್ಲ அது ஐநா திங்களுக்கும் சீனியர் மாத்திர சீனியர் மாத்திரங்க

ಅಂಚೆ ಐಕ ಜೊತೆ ಕಟ್ಟುದು ಐಕಾಲ ಗುರುತೈಕ ಜೊತೆ ಸುತ್ತು ಅಂಜಿ ಸುತ್ತು ಕಟ್ಟು ಅಂಬೆ ಕಟ್ಟು ಚೆನ್ನಾಗಿ ಪಸೂರು ಉಂಟಲ್ಲಕ್ಕ ாஸ்டிகணாஸ்டு கிட நம்ம ஒரு கேட்குது

ಬುಕ್ಕ ಸ್ನೇಹಗುಂಟ ರ ಫಸ್ಟ್ ಮೆಂಟ್ ಅವು ಸ್ನೇಹ ಗುಂಟು ಮೆಂಟ್ಲ ಸೀಸನ್ ಮಲ್ಲದೇ ರೂಪಾಯಿ ಮೆಟ್ಲೇಟ್ ನೆಟ್ಟು ಪತ್ತೊಂದು ಪ್ರೈಸ್ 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 ಬಲದ ಎಲ್ಲಿಟ್ಟು ಮುಂಚೆ ಮೆಟ್ಲತ್ತ ಎಟ್ಟು ಹಾ ಮುಕ್ಕ ಬಲದ ಒನ್ಲೆಟ್ ಮುಂಚೆ ಬೆಟ್ಟು ஜ ஐி ஃபஸ்ட் அப்படின் எங்களை காசு எல்லா ஃபிரெண்டூர் எங்களை காசு பாட்ரு எங்களை அப்பாட்டிங் ஸ்டார்டிங் கொர்பேத கேள்வி

கம்மலிங் மேட் ஒன்னு கம்லாஸ்ட் ஜூத்த ஏழுஞ்சு நை ஆனால்

தேர் அண்ணாேர்ல அண்ணந்தர் போய் குண்டாது ஜாஸ்தி

ரெஸ்டு ஜாட் கம்பள ஆகலாம் தப்ப அக்கல வங்க ஒஞ்சே ரூப்பா ஜொத்தி அந்த சீனியர் சீனியர்